லேர்ன் பண்றதை விட அன்லேர்ன் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே நாம் கற்றுக்கொண்ட காரியங்கள் நமக்கு என்ன பண்ணும்? டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும். ஏன் அது டிஸ்டர்ப் பண்ணுதுன்னா, நம்ம வந்து கேள்வி கேட்காம இருக்க அல்லது சிந்திக்காம இருக்க தான் ரொம்ப முயற்சி பண்றோம். ரொம்ப சிந்திக்கிறது இல்லை, சிந்திக்கிறது இல்லை. நம்ம சிந்திக்கிற மாதிரி நினைக்கிறோமே தவிர சிந்திக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம சைலன்ஸாவே இல்லை, எங்கேயுமே க்ரௌடடா இருக்கிறோம். ஏன் இந்த சாமியாருங்கெல்லாம் இமயமலைக்கு போறாங்க, அங்க போறாங்கன்னா ஃபார் சைலன்ஸ். ஆனா நாம வீட்டுக்குள்ள நுழையும் போதே டிவி ஆன் பண்ணி விட்டுறோம். யாராவது பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு, யாராவது பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கட்டும், ஏதாவது சத்தம் கேட்கட்டும். ஏன்னா தனிமை ஏன் நம்மளை பயமுறுத்துதுன்னா, ஏதாவது சிந்திக்கணும், சிந்தனை வந்துடும் நமக்கு, தேவையில்லாத சிந்தனை வந்துடும். அதனால சத்தம் போட்டு அமைதலாக்குறோம். இயேசு வனாந்திரத்துக்கு போகும்போது மிருகங்களை சந்திச்ச மாதிரி இதை வனாந்திரமா விட்டோம், கடும் மிருகங்கள்லாம் வந்து சந்திக்க வருது. ஸோ அமைதியை நம்ம விரும்புறது இல்லை. பட் அமைதியில தான் கொஸ்டின்ஸ் ரைஸ் ஆகுது. உட்காந்து சிந்திக்கும் போது சிந்தனை ரொம்ப முக்கியம். சிந்திக்கணும்னா you should raise question. நீங்க கொஸ்டின் கேட்கணும். எத்தனை பேர் இந்த கதை கேட்டிருக்கீங்க? நரி பழம் சாப்பிட போகும், அப்புறமா சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்களா? புதுசாக வந்தவங்க கை வைத்துங்க, கேட்டவங்க, இந்த கதை கேட்டவங்க. நரி பழம் சாப்பிடுமா? நரி பழம் சாப்பிடுமா? எப்படி கதை கேட்குறோம், பார்த்ததில்லை. யார்ட்டையாவது கேட்டோமா? கதை சொல்லிச்சே ஒரு டீச்சர் கதை சொன்னாங்களே, கேட்டோமா? நம்மளாவது நம்ம யோசித்தோமா? இந்த நரி பழம் சாப்பிடுமா யோசித்தோமா? உங்கள் இன்ஃபர்மேஷனுக்கு நரி பழம் சாப்பிடும். ஆனா கேள்வி, என்னுடைய கேள்வி என்ன, இந்த கேள்வியை நம்ம கேட்கல, கதை நல்லா இருந்தது, ஆகவே அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அது மாதிரி நிறைய கதைகளை எந்த கேள்வியுமே இல்லாம அக்செப்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். இதுக்கு உள்ள பூந்து கேள்விகள் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய முக்கியமான விஷயம். இயேசு சொன்னார், என்னை பின்பற்றி வாங்க. என்னை பின்பற்றணும்னா தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. இயேசுவை பின்பற்றணும் என்ன பண்ணணும்? இயேசுவை பின்பற்றினா என்ன உண்டு? என்ன உண்டு? சிலுவை. சிலுவை யாருக்கு உண்டு? ரோம சாம்ராஜ்யத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் எல்லாம் சிலுவையில் அடிக்கப்பட்டான். கேள்வி கேட்டு கலகம் பண்ணுகிற எல்லோரும் சிலுவையில் அடிக்கப்படுவார்கள். இயேசு கேள்வி கேட்க அழைக்கிறார்.
அப்படியே ஸ்மூத்தா சமாதானம் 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 அப்படி போக சொல்ல. RAISE QUESTIONS. அதுல யார் பக்கம் நின்று கேள்வி கேட்க சொல்றாரு, என்ன கேள்வி கேட்க சொல்றாரு, எப்படி கேள்வி கேட்க சொல்றாருன்றதான் முக்கியம். அதை தான் நாம கற்றுக்கொள்ளணும். ஆனா கேள்வி எழுப்புங்கள், RAISE QUESTION. கேள்வி என்பது டவுட் இல்லை, கேள்வி என்பது faith. Question is a faith that seeks there is somewhere there is answer. எங்கேயோ பதில் இருக்கிறது என்கிற விசுவாசத்தினால் உண்டாகிறது கேள்விகள். நீங்கள் விசுவாசிகளாக இருக்கும்படியாக உங்களை அழைக்கிறேன்.